வணக்கம்ப்பா. நம்ம இன்னைக்கு செய்ய போறது ரவா பணியாரம். இப்ப 200 கிராம் ரவை எடுத்திருக்கேன்ப்பா. அதை கொஞ்சம் ஊற வச்சுக்கிடுவோம். கொஞ்ச நேரம், ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிடுவோம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் இந்த டம்ளருக்கு. இப்ப அது நல்லா ஊறட்டு அதோட மைதாவும் சேர்ந்து கலந்துக்கிடுவோம். இப்ப இது வந்து ஊறட்டும்ப்பா. அடுத்து நான் அது எப்படி சுடுறது, அதுக்கு என்னெல்லாம் சேர்க்கணும்னு சொல்லி அம்மா சொல்றேன் பிறகு. இப்ப ரவை வந்து 2 மணி நேரம் ஊறிடுச்சுப்பா. இப்ப அதுக்கு கொஞ்சம் வாழைப்பழத்தை இதோட பிசைய போறேன். இப்ப அதுக்கு கொஞ்சம் மைதா, இப்போ ஒரு கையளவு சர்க்கரை, இந்த அளவு எல்லாம் சேர்த்து பிணைஞ்சு வச்சுக்கிடுவோம்ப்பா. இப்ப அடுப்பு பத்த வச்சு நாங்க விளையாட சுடுவோம்ப்பா. எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டும். இப்ப எண்ணெய் நல்லா சூடாயிட்டுப்பா. இப்போ ஒண்ணு ஒண்ணா சுட்டு எடுப்போம். இப்ப நல்லா பொன்னிறமா வந்துட்டுப்பா. இப்ப எடுத்துக்கிடுவோம். மிச்சம் இருக்கிறதையும் இப்படி போட்டு போட்டு எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி பணியாரம் எங்க வீட்டுல கல்யாணம் முடிஞ்சு புது பொண்ணு புது மாப்பிள்ளைக்கு நாங்க இப்படிதான் சுட்டு கொடுப்போம். மறுவீட்டு பணியாரம். பணியாரம் சுட்டாச்சுப்பா, சூப்பரா இருக்கும். பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும். பாருங்க, நீங்க இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, அம்மாவுக்கு ஆதரவு கொடுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கப்பா.